தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கும் வட இலங்கையின் காங்கேசன் துறைக்கும் இடையில் அமைந்துள்ள kachativu குடிநீரற்ற மக்கள் வாழாத தீவாகும். எனினும் தூரத்தையும் சிரமத்தையும் பாராமல் இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆண்டுதோறும் இவ்விடத்தில் கூடுகின்றனர். கத்தோலிக்க நாட்காட்டியின் பிரகாரம் 1905ஆம் ஆண்டு முதல் புனித அந்தோணியார் ஆலய திருவிழா இங்கு நடைபெறுகின்றது. இலங்கையின் யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் இலங்கை இந்திய மக்கள், குறிப்பாக மீனவ சமூகம் மற்றும் மத தலைவர்கள் இதில் பங்கு பற்றுகின்றனர்.
நான் சென்னையிலிருந்து இந்த கச்சத்தீவிற்கு அந்தோனியாருடைய விழாவிற்காக வந்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக இந்த விழாவிற்கு வந்திருக்கின்றேன். தமிழர்களாகிய நாம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்காக, ஒருங்கிணைப்பதற்காக இந்த விழாவானது எடுக்கப்படுகிறது என்பதை நான் உணர்கின்றேன்.
நாங்கள் இந்த கச்சைதீவுக்கு வரணுமென்று கன நாள் ஆசை. அதோடு இங்கே வந்து பார்த்தா நிறைய கொழும்புல இருந்தும் நிறைய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. அதையும் விட இந்தியாவிலிருந்து வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ராமேஸ்வரத்தில் இருந்து இங்கே வந்து இலங்கை மக்களும் நாங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு மனசு ஒரு மன நிம்மதி இருக்குது. தமிழரோட பேசி பழகிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது.
இந்த சந்தர்ப்பம் இலங்கை இந்திய மக்களுக்கு இடையிலான நெருக்கத்தையும் நட்பையும் சமய கலாச்சார பிணைப்பையும் மீட்டு பார்ப்பதற்கு துணை புரிகின்றது. மேலும் தாம் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கும் இது சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது. மீன்பிடி மற்றும் கடல் எல்லைகள் தொடர்பான பிரச்சினைகள் இதில் பிரதான இடம் வகிக்கின்றன.
அந்த மாதிரியான ஒரு சந்திப்பிலே இலங்கையில் பாதிக்கப்படுகின்ற மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவு, அதாவது இந்திய இழுவைப்படகுகள் எங்களுடைய தமிழ்நாடு கரையோரத்திலே வரக்கூடாதுன்ற ஒரு நல்ல ஒரு முடிவோடு நாங்கள் அதை எடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த முடிவுக்கு தங்களுடைய அரசாங்கங்கள் சரியான உதவி எங்களுக்கு தந்தால் நிச்சயமாக அந்த தொழில்களை மாற்றி வேறு தொழில் செய்கிறதுக்கு தாங்கள் எப்பவும் தயாராக இருக்கிறதாக தமிழ்நாடு மீனவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
தமிழ்நாட்டு மீனவர்கள் இத்தீவில் புனித அந்தோணியார் ஆலயத்தை கட்டினர் என வரலாறு கூறுகின்றது. மீனவ சமூகத்தினரின் பாதுகாப்புக்கான புனிதராக மதிக்கப்படும் புனித அந்தோணியார் இந்த வருடமும் தமக்கும் தமது குடும்பங்களின் பாதுகாப்பிற்கும் அருள் பாலிப்பார் என்ற நம்பிக்கையுடன் திருப்பலியின் பின் இருநாட்டு மீனவர்களும் கலைந்து செல்கின்றனர்.
துடிப்பு இருக்கும் வரை தருவோம்.